ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் வேத சப்தமும் பிரதேச மொழி சிறப்பும். இந்திய பாஷைகள் பலவற்றிலே இருக்கப்பட்ட தனிப்பட்ட விசேஷங்களையெல்லாம் ஆங்காங்கே இருக்கிற வேதாத்தியன அக்ஷர வித்தியாசங்களோடு இணைத்து பார்க்கிறபோது ஒவ்வொரு பாஷைக்கும் உள்ள தனிப்பண்புகளுக்கும் இதனால் அவைகளுக்கிடையில் ஏற்பட்டுள்ள வித்தியாசங்களுக்கும் அந்தந்த பிரதேசத்திலுள்ள வேத சப்தங்களே காரணம் என்ற பெரிய விஷயம் தெரிகிறது. இப்படி நான் ஃபைலாஜிக்கலாக பண்ணின சில ஆராய்ச்சிகளை சொல்கிறேன். ட, ர, ல, ள, ழ என்ற 5 சப்தங்களும் ஒன்றுக்கொன்று கிட்டத்தில் இருக்கிறவை. ஒரு குழந்தையிடம் போய் ரயில் என்று சொல்லு, ராமன் என்று சொல்லு என்றால் அது டயில் டாமன் என்கிறது. ராவும் டாவும் கிட்டத்தில் இருப்பதாலேயே இப்படி சொல்கிறது. சிவராத்திரி என்பதை பல பேர் சிவராத்திரி என்கிறார்கள். துளிப்போல என்பதற்கு துளிப்போர என்கிறோம். இங்கேயும் லாவும் ராவும் ஒரே மாதிரியான சப்தங்கள் என்று தெரிகிறது. மேலே ராவும் டாவும் மாறுவதைச் சொன்னேன். அதனால் லாவும் டாவும் மாறலாம் என்று ஏற்படுகிறது. அதனால் லாவும் லாவும் ரொம்ப நெருங்கினவை. அநேகமாக நாம் லலிதம், நளினம், சீதளம் என்று சொல்கிறதை சமஸ்கிருத புத்தகங்களில் லலிதம், நளினம், சீதளம் என்றுதான் போட்டிருக்கும். அத்தனை நெருங்கினவை. லாவும் ழாவும் ரொம்ப ஆப்தம் என்பதை சொல்லவே வேண்டாம். தமிழுக்கே ஏற்பட்ட மதுரையிலே இருக்கிறவர்கள் வாழைப்பழம் என்பதை வாழைப்பழம் என்றுதானே சொல்கிறார்கள். தமிழுக்கே பிரத்யேகமானது என்று நினைக்கிற ழாவையே மாற்றிச் சொல்கிறார்கள். இப்போது நான் ஒரு புது விஷயம் சொன்னேன். தமிழில் மாத்திரம் இருப்பதாக நினைக்கப்படும் இந்த ழ வேதத்திலும் இருக்கிறது என்று. சாமவேதத்தில் ஜைமினி சாக்கை என்று ஒன்று இருக்கிறது. அதை தலவகார சாகை என்றும் சொல்வார்கள். மற்ற வேதங்களில் மற்ற சாகைகளில் ட அல்லது லாவாக இருப்பதை தலவகார சாகையில் ழா மாதிரிதான் ஒலிக்க வேண்டும். முறைப்படி தலவகார சாகையில் அத்தியனம் பண்ணினவர்கள் இப்படித்தான் ழகாரமாகச் சொல்கிறார்கள். அதை பூர்ணமான ழ என்று வேண்டுமானால் சொல்ல முடியாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளூர் அந்தர்பாவமாக அது உள்ளூர அது ழா சப்தம்தான் என்பதில் சந்தேகமே இல்லை. ரிக்வேதத்திலேயே கூட இப்படி ழகாரம் சில இடங்களில் ஒலிக்கிறதுண்டு. சாதாரணமாக டாவும் லாவும் ஒன்றுக்கொன்று மாறி வரும் என்றபடி யஜுர்வேதத்தில் டகாரம் வருமிடத்தில் ரிக்வேதத்தில் லகாரம் வருவதும் உண்டு. வேதத்தில் முதல் மந்திரத்தில் முதல் வார்த்தை அக்னிமீடே என்பது. அக்னிமீடே என்பது இப்போது அனுஷ்டானத்திலே மெஜாரிட்டியாக இருக்கிற யஜுர்வேத பாடம்தான். ரிக்வேதத்தில் இது அக்னிமீளே என்றுதான் இருக்கிறது. இங்கே லே என்பதை ழே மாதிரி சொல்ல வேண்டும். யஜுர்வேதத்திலே வருவதும் ரொம்ப பிரசித்தியோடு இருப்பதுமான ஸ்ரீருத்ரத்தில் மீடுஷ்டாய என்று ஒரு இடத்தில் வருகிறது. இந்த வார்த்தை ரிக்வேதத்திலும் உண்டு. அங்கே மீடுவில் வரும் டு என்பது லகாரமாக இல்லாமல் ழகாரம் அந்தர்பாவமாக துணிக்கிற சப்தமாகவே இருக்கிறது. பொதுவாக ரிக்வேதத்தில் லாவாக இருப்பது யஜுர்வேதத்தில் டாவாகவும் தலவகார சாமவேதத்தில் ழாவாகவும் இருப்பதாகச் சொல்லலாம். இப்போது இந்த ஒவ்வொரு வேதமும் நிறைய அனுஷ்டானத்தில் உள்ள பிரதேசங்களை எடுத்துக்கொண்டு அந்த பிரதேச பாஷைகளின் விசேஷத்தை பார்க்கலாம். வேதம் ஆரியர்களைச் சேர்ந்தது, திராவிடம் அதற்கு வித்தியாசமானது என்று இக்காலத்தில் கிளப்பி விட்டிருப்பதால் திராவிடத்தில் உள்ள மூன்று பிரதேசங்களையே எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மூன்று பாஷைகளை எடுத்துக்கொள்ளலாம். தமிழிலே ழகாரம் விசேஷம், தெலுங்கிலே டகாரம் சப்தத்தின் பிரயோகம் விசேஷமாக இருக்கிறது. கன்னடத்தில் லகாரம் என்ற சப்தம் அதிகமாக இருக்கிறது. கன்னடத்தில் ல என்ற சப்தம் அதிகமாக வருகிறது. தமிழிலே ழ வரும் இடங்களில் தெலுங்கிலே டாவும் கன்னடத்தில் லாவும் வருகின்றன. உதாரணமாக பிரவாளம் என்று ஒரு சம்ஸ்கிருத வார்த்தை இருக்கிறது. பவழம் என்று தமிழில் சொல்வது அதுதான். இதையே தெலுங்கில் சொல்லும்போது பகடாலு என்கிறார்கள். கன்னடத்தில் ஹவள என்று சொல்கிறார்கள். பிரவாளம் என்பதுதான் பவழமாயிருக்கிறது, பகடாலு ஆகியிருக்கிறது. சம்ஸ்கிருத வார்த்தை தமிழில் மாறியதை விட தெலுங்கில் ஜாஸ்தி மாறி பிரவாளத்தில் வரும் வாவும் கா என்று வித்தியாசப்பட்டிருக்கிறது. இது தெலுங்கு மொழி பண்பு. அதே போல பிரவாள என்பது கன்னட ஹவள என்று மாறி இருக்கிறது. முதல் எழுத்தே ரொம்பவும் மாறுகிறது. இதில் பிர என்பது தமிழிலும் தெலுங்கிலும் ப ஆனது சில சிறிய மாறுதல்தான். கன்னடத்திலோ ஹா என்றே மாறிவிட்டது. ஆனால் இதுதான் கன்னடத்தின் பிரத்யேக மொழி பண்பு. மற்ற பாஷைகளில் பாவாக இருப்பது இதிலே ஹாவாக மாறிவிடும். பம்பா சரஸ் என்பது ஹம்பா என்றாகி ஹம்பி என்றாகி இருக்கிறது. நாம் பால் என்பதை கன்னடத்தில் ஹாலு என்கிறார்கள். நாம் புகழ் என்றால் கன்னடத்தில் ஹொகழு என்பார்கள். இங்கெல்லாம் ப என்பது ஹாவ் ஆகியிருக்கிறது போலத்தான் பிரவாளமும் ஹவாளமாகி இருக்கிறது. நான் இந்த ப ஹ வித்தியாசத்தை சொல்ல வரவில்லை. பிரவாளத்தின் ள தமிழில் ழாவாகவும் தெலுங்கில் டாவாகவும் கன்னடத்தின் மூலமான ள ரூபத்திலேயே இருப்பதையும் தான் சுட்டிக்காட்ட வந்தேன். இந்த வார்த்தை மட்டும் இல்லாமல், அதாவது சம்ஸ்கிருத ரூட்டிலே இருந்து வந்த பிரபாளம் போன்ற வார்த்தைகளில் மட்டுமின்றி திராவிட பாஷைகளில் மட்டுமே இருக்கிற வார்த்தைகளிலும் கூட தமிழில் ழா வரும் இடத்தில் தெலுங்கில் டாவும் கன்னடத்தில் லாவும் தான் வருகிறது. மேலே சொன்ன புகழ் என்பதே இதற்கு ஒரு உதாரணம். புகழ் என்ற வார்த்தை சம்ஸ்கிருத தாதுவிலிருந்து வந்ததல்ல, இது ஒரு திராவிட பாஷை சொல்தான். ஆரியர் திராவிடர் என்று இனமாக பிரிந்திருக்காவிட்டாலும் ஓர் இனத்துக்காரர்கள் சமஸ்கிருத தொடர்புடைய பாஷைகளாகவும் திராவிட பாஷைகளாகவும் பிரித்திருக்கிறார்கள் என்றுதான் இப்போது ஆராய்ச்சி உள்ள நிலையில் தெரிகிறது. இன்னும் நன்றாக ஆராய்ச்சி பண்ணினால் இந்த பாஷா வித்தியாசமும் கூட இல்லாமல் எல்லாம் ஒரே மூல பாஷையிலிருந்து வந்ததுதான் என்று கூட ஏற்பட்டு விடலாம். சில மொழி ஆராய்ச்சிக்காரர்கள் இப்படி தமிழ் சம்ஸ்கிருத பாஷைகளின் ஐக்கியத்தை கூட ஆராய்ச்சி செய்வதாக தெரிகிறது. மிக மிக ஆதிகாலத்துக்கு போனால் அப்படி இருக்கலாம். ஆனால் அதற்கு பின் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக திராவிட பாஷைகள் வேறு ரூபமாக மாறிக்கொண்டுதான் வந்திருக்கின்றன. இந்த நிலையை ஏற்றுக்கொண்டு இப்போதைக்கு திராவிட பாஷைகளை தனித்தனியாக பிரித்தே நான் இங்கே பேசுகிறேன். புகழ் என்ற தமிழ் வார்த்தை கன்னடத்தில் ஹொகடு என்றும் தெலுங்கில் பொகடு என்றும் ஆகியிருக்கிறது. இதிலிருந்தும் தமிழ் ழகாரம் தெலுங்கில் டகாரமாகவும் கன்னடத்தில் லகாரமாகவும் இருப்பதாக தெரிகிறது. இப்படி தமிழுக்கு ழாவும் தெலுங்குக்கு டாவும் கன்னடத்துக்கு லாவும் விசேஷமாக இருப்பதற்கு ஏதாவது காரணம் இருக்குமோ என்று ஆலோசித்து பார்த்தபொழுது அந்தந்த பிரதேசத்தில் உள்ள வேத சாகைகளின் அத்தியனத்தில் உள்ள அக்ஷர வித்தியாசம்தான் இதற்கு காரணம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். மகாராஷ்டிரம், கர்நாடகம் உள்பட மேற்கு பிரதேசத்தில் எந்த வேதம் நிறைய அனுஷ்டானத்தில் இருக்கிறது என்று பார்த்தால் ரிக்வேதமாகத்தான் இருக்கிறது. நாசிக்கிலிருந்து கன்னியாகுமரி வரை, கன்னியாகுமரி மேற்கு கரை பிரதேசத்தில் பார்த்தால் ரிக்வேதம்தான் அதிகம். அதனால்தான் அந்த பிரதேசத்தில் வழங்குகிற கன்னட பாஷையில் ல முக்கியமாக இருக்கிறது. வேத லேவே திராவிட பாஷையாக நினைக்கப்படும் பிரதேச மொழியான கன்னடத்திலும் விசேஷ சப்தமாக வந்துவிட்டது. விசாகப்பட்டினத்திலிருந்து மெட்ராஸுக்கு வடக்கு வரை கிழக்கு சமுத்திர கரையையும் அதை ஒட்டிய உள்நாட்டையும் எடுத்துக்கொண்டு, அதாவது ஆந்திர பிரதேசத்தை பார்த்தால் அங்கே 100க்கு 98 பேர்கள் யஜுர்வேதிகள் தான். பாக்கி 2% ரிக்வேதிகள். தெலுங்கு தேசத்தில் சாமவேதிகள் இல்லை என்றே சொல்லிவிடலாம். இந்த பிரதேசத்தில் யஜுர்வேதம் முக்கியமாக இருப்பதால் அத்தியனத்தில் ரிக்வேதத்தில் வரும் ழ இங்கே டாவாகத்தானே ஓதப்படும். இதை வைத்தே இங்கே ரீஜனல் லாங்குவேஜாக உள்ள தெலுங்கிலும் மற்ற பாஷைகளின் ழ என்பது டாவாகி விடுகிறது. தமிழ் தேசத்தை எடுத்துக்கொண்டாலோ பிற்காலத்தில் இங்கேயும் யஜுர்வேதிகள் தான் அதிகமாகிவிட்டார்கள். ஆனாலும் தெலுங்கு தேசத்தில் உள்ள அளவுக்கு இருக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டில் 100க்கு 80 பேர் யஜுர்வேதிகள் என்று சொல்லலாம். பாக்கியில் 15 சாமவேதம் இருக்கும். 5% தான் ரிக்வேதம் இருக்கும். இப்போது இப்படி இருந்தாலும் முற்காலங்களில் தமிழ் தேசத்தில் சாமவேதம் இன்னும் நிறைய இருந்திருக்கிறது என்பதற்கான சான்றுகள் இருக்கின்றன. சாமவேதத்திலிருந்த 1000 சாகையைச் சேர்ந்தவர்களும் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார்கள் என்று ஊகிக்க முடிகிறது. 1000 சாகை உடையோன் என்பதாக தேவாரத்திலேயே சில இடங்களில் ஈஸ்வரனை ஸ்தோத்திரம் செய்திருக்கிறது. இந்த 1000 சாகைகளில் தற்போது சாமவேதிகளில் கௌதமம் என்கிற சாகையைச் சேர்ந்தவர்களே அதிகமாக இருந்தாலும் பூர்வத்தில் ஜைமினி சாகை அல்லது தலவகாரம் எனப்படுவதைச் சேர்ந்த சாமவேதிகள் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். சோழியர்கள் என்பதாக சோழ தேசத்துக்கே சிறப்பித்து பேசப்படுபவர்களில் இன்றைக்கும் சாமவேதிகளாக இருப்பவர்கள் தலவகார சாகையினராகத்தான் இருக்கிறார்கள். பாண்டிய நாட்டின் கோடியில் திருநெல்வேலியில் உள்ள சோழியர்களை பார்த்தால் கூட தலவகார சாகைக்காரர்களான சாமவேதிகளாகவே இருக்கிறார்கள். ஆதியில் சோழ தேசத்தில் மட்டுமின்றி பாண்டிய தேசத்திலும் சாமவேதம் நிறைய இருந்திருக்க வேண்டும் என்று இதிலிருந்து தெரிகிறது. சோழியர் என்றால் ரொம்பவும் பூர்வத்திலிருந்தே தமிழ்நாட்டுக்காரர்களான இருந்த பிராமணர்கள் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். அவர்கள் தமிழ்நாட்டின் ஆதிவாசிகளான பிராமணர்கள். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், தமிழ்நாட்டு பிராமணர்கள் வடமர் என்று ஒரு பிரிவு இருக்கிறது. வடமாள் வடமா என்கிறோம். என்ன வடை மாவா தோசை மாவா என்று கேலி கூட பண்ணுகிறோம். இது வடமர் என்பதே. தமிழ்நாட்டில் ஆதியிலிருந்து வசித்து வந்த சோழியர்களைத் தவிர பிற்பாடு வடக்கே இருந்து, குறிப்பாக நர்மதா நதி பிரதேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து குடியேறிய பிராமணர்கள்தான் இந்த வடமர்கள். பெயரே அவர்கள் வடக்கிலிருந்து வந்தவர்கள் என்று காட்டுகிறது. ஆனால் இப்போது சிலர் நினைக்கிற மாதிரி அத்தனை பிராமணர்களுமே வடக்கே இருந்து இங்கே வந்தவர்கள்தான், தமிழ் தேசத்தில் ஆதியில் பிராமணர்கள் இல்லை என்ற தப்பான அபிப்பிராயம் உண்டு. இந்த அபிப்பிராயத்திற்கும் வடமர் என்ற வார்த்தையே ப்ரூஃபாக இருக்கிறது. எல்லா பிராமணர்களுமே வடதேசத்தைச் சேர்ந்தவர்கள்தான் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பிராமணர்களுமே வடமர் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லாமல் தமிழ்நாட்டு பிராமணர்கள் ஒரு பிரிவுக்கு மட்டும் வடமர் என்ற பெயர் இருப்பதாலேயே பாக்கியுள்ள பிராமணர்கள் ஆதியிலிருந்தே தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றுதானே அர்த்தம். அந்த ஆதி தமிழ் பிராமணர்கள்தான் சோழியர்கள் எனப்பட்டவர்கள். வடமர்கள் நர்மதா நதி தீரத்திலிருந்து வந்தவர்கள் என்பதற்கு ஒரு ஆதாரம் இருக்கிறது. வடமர்கள் மட்டும் இன்றைக்கும் சந்தியாவந்தனத்தில் நர்மதாயை நமக, பிராதக நர்மதாயை நமோ நிசி, நமோஸ்து நர்மதே துப்யம் பாகிமாம் விஷ சர்ப்பதக என்பதாக நர்மதைக்கு காலையிலும் நிசியிலும் வந்தனம் சொல்லி தங்களை சர்ப்ப பயத்திலிருந்து ரட்சிக்கும்படி வேண்டிக் கொள்கிறார்கள். தெற்கேயே இருந்த சோழியர்களில் சோமாசி மாறநாயனார் என்று 63இல் ஒருவராக கூட ஒரு பெரியவர் இருந்திருக்கிறார். சோமாசி என்றால் பக்ஷணமில்லை, சோமயாஜி, சோமயாகம் பண்ணுகிறவர் என்பதே சோமாசி என்றாயிற்று. ஸ்ரீ ராமானுஜாச்சாரியாரின் தகப்பனாரும் சோமயாகம் பண்ணினவர். கேசவ சோமயாஜி என்று அவருக்கு பெயர். சாமவேதம்தான் சோமயாகங்களுக்கு விசேஷமானது. இத்துடன் இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. இதன் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.